நோய் வருவதற்கு முன்பே நோயை தடுக்கவோ அல்லது நோயை முற்றிலும் தடுக்கவோ எவ்வாறு நாம் உணவாக தினசரி முறையான வகையில் எடுத்துக்கொள்ளும் போது, ஏன்னா இன்றைக்கு கண் நோய்கள் தவிர்க்க முடியாத நோய்களாக வளர்ந்து வருவதை பார்க்கிறோம். நண்பர்கள், தோழர்கள், நலம் விரும்பிகள் மற்றும் உலகெங்கும் உள்ள தமிழ் உள்ளங்களுக்கு உங்களுடைய வெல்னஸ் குருஜியுடைய அன்பான வணக்கங்கள். உணவே மருந்து அப்படிங்கிற மாதிரி உணவை கொண்டு எவ்வாறு ஆரோக்கியமாக வாழ முடியும் அப்படிங்கிற மாதிரி உலர்பழங்களை கொண்டு கண் ஆரோக்கியத்தை மேம்படுத்தி கொள்ள பிஸ்தா. இன்றைக்கு கண் சோர்வு அப்படிங்கிற ஒரு பிரச்சனை, லேசி ஐஸ்ன்னு சொல்லுவாங்க. இன்றைக்கு அதிகமாக கணினி பயன்படுத்தும் போது, மொபைல் பயன்படுத்தும் போது, இரவு தூக்கம் குறைந்து போயிருக்கும் போது நம்ம எல்லாருக்கும் ஏற்படுகின்ற சிரமத்தில் ஒன்றாக இந்த கண் சோர்வுன்னு சொல்லக்கூடிய லேசி ஐஸ் இருக்கிறத பார்க்குறோம். இந்த லேசி ஐஸ்க்கு பிஸ்தா ஒரு மிகச்சிறந்த மருந்து. தினசரி 10 பிஸ்தா பருப்புகள் எடுத்து நன்றாக வாயிலிட்டு மென்று உமிழ்நீரோடு கலந்து சாப்பிடுகின்ற ஒரு வழக்கத்தை வைத்து கொள்ளும் போது மிகப்பெரிய கண் சோர்வு நோயை குறைக்கவும், அதைவிட முக்கியமாக நீண்ட நேரம் இரவில் இரு சக்கரம் அல்லது 4 சக்கர வாகனம் ஓட்டுபவர்கள், அதே போல் கணினி துறையில் இரவு நேரங்களில் லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணிட்டு ஸ்க்ரீனை மட்டும் முறைச்சி பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஒரு வேலையில் இருப்பவர்கள், அதிகமான சர்வேலன்ஸ்ன்னு சொல்லக்கூடிய எப்பொழுதுமே அந்த கம்ப்யூட்டர் ஸ்க்ரீனையும் டிவி ஸ்க்ரீனையும் பார்க்கக்கூடிய வேலையில் இருப்பவர்கள், குழந்தைகள், எப்பொழுதும் மொபைல் டேபை வைத்திருக்கக்கூடிய குழந்தைகள் அனைவருக்குமே கண்ணுடைய சிரமத்தை குறைப்பதற்கு, குறிப்பாக இந்த லேசி ஐஸ்ன்னு சொல்லக்கூடிய சிரமத்தை மாற்றுவதற்கு இந்த பிஸ்தா ஒரு மிகச்சிறந்த மருந்துன்னு சொல்லலாம். நிரூபிக்கப்பட்ட உண்மையாக இருக்கிறத பார்க்கணும். நம்முடைய கண் ஆரோக்கியமும் கண் பார்வையும் மிகப்பெரிய அளவில் மாற்றமடைவதை பார்க்க முடியும். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதில் சொல்லி இருக்கக்கூடிய பழங்களை குழந்தைகள், பெரியவர்கள், வயதானவர்கள்ன்ற பாகுபாடு இல்லாமல் எல்லாருமே பயன்படுத்த முடியுமான்னு பாருங்கள். அந்த மாதிரி இந்த வீடியோக்களை குறைந்தது ஒரு 100 நாட்கள் இந்த உலர்பழங்களை உணவாக சாப்பிட்ட பிறகு கண் பார்வையிலும் உடலிலும் இது ஏற்படுத்தி இருக்கக்கூடிய மாற்றங்கள் என்னங்கிறத இந்த வீடியோவோட கமெண்ட் செக்ஷனில் என்னோடு பகிர்ந்து கொள்ள முடியுமான்னு பாருங்கள். இது உணவு சார்ந்த, ஆரோக்கியம் சார்ந்த, நோய் எதிர்ப்பு சார்ந்த, நோய் தடுப்பு சார்ந்த ஒரு சிறப்பு தகவலாக இருக்கிறதுனால இதை உங்களுடைய நண்பர்கள், தோழர்கள் மற்றும் உங்களுடைய சோசியல் மீடியாவில் இந்த வீடியோவை ஷேர் பண்ண முடியுமான்னு பாருங்கள். வேறு ஏதேனும் இது சார்ந்த கேள்விகள் இருக்குன்னா என்னோடு பகிர்ந்து கொள்ள முடியுமான்னு பாருங்கள். மீண்டும் மற்றொரு ஆரோக்கிய குறிப்போடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை விடைபெறுவது உங்களுடைய Wellnessguruji. நன்றி, வணக்கம்.